இப்ப நிறைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பு பிரச்சனை ஆயிட்டு இருக்கு எல்லா ஊர்லயும். நான் கூட ஒரு கடந்த வருஷம், இதே வருஷம், இதே போன வருஷம் இதை டிசம்பர் மாசம் 2ஆம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்சிருக்க ஒரு பொண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு நீதி கேட்டு என்ன அரஸ்லாம் பண்ணி உள்ளெல்லாம் வச்சிருந்தாங்க. கொஞ்ச நாள், ஒரு நாள் தான் உள்ள இருந்தாங்க. அந்த அளவுக்கு போராட்டம் எல்லாம் பண்ணோம். ஆனா அந்த பொண்ணுக்கு நீதி வழங்கிட்டாங்க. அதே போல ஆரம்பாக்கத்துல ஒரு குழந்தைய கூட்டிட்டு போய் ஒரு ஆளு போதையில என்ன பண்றோனே தெரியாம ஒரு குழந்தைய, அப்ப 9 வயசு குழந்தைய கூட்டிட்டு போய் கெடுத்துட்டு அவன் பாட்டு ஓடிட்டான். அப்புறம் ஒரு உடனே கண்டுபிடிச்சு அதுக்கு அந்த பையனுக்கு தண்டனையும் கொடுத்துட்டாங்க. ஆசினின்னு ஒரு குழந்தை இதே மாதிரிதான் ஒரு பைத்தியக்கார வக்கரம் பிடிச்சவன் அந்த குழந்தைய கொன்னுட்டான். இப்ப பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு. ஆனா அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கல. அந்த குழந்தை அந்த கொன்னவனுக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஆதாரம் இல்ல அப்படின்னுட்டாங்க. ஆதாரம் இல்லாதனால அவனை விடுதலை பண்ணிட்டாங்க. அப்ப அந்த குழந்தைய யார் தாங்க கொன்னாங்க? ஹாசினியை யார் கொன்னாங்க? அந்த குழந்தைக்கு என்னதான் நீதி? அதுக்கு அதை கண்டுபிடிக்க வேண்டாமா? அந்த புடிச்ச பையனுக்கு ஆதாரம் இல்லைன்னு அனுப்பிட்டீங்க, அந்த குழந்தை எப்படி செத்துச்சு? அதுக்கு ஹாசினிக்கு ஏதாவது நீதி வழங்கணும் இல்லையா? அதை நாம கண்டுபிடிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி எத்தனையோ பெண்கள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் தமிழ்நாட்டுல இருக்கு. அதையெல்லாம் தவிடு பொடி ஆக்கணும்னா குடி கடையை மூடணும், மது பழக்கத்தை ஒழிக்கணும், போதை பழக்கத்தை ஒழிக்கணும். இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செய்தா விவசாயத்துக்கு முன்னுரிமை தரக்கூடிய மருத்துவர் அன்புமணி பின்னால் நீங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாங்களும் உங்களோட தான் இருக்கிறோம். விவசாயிகளான உங்களுடன் தான் விவசாயியுடைய மகளாக நானும் விவசாயியுடைய மகனாக மருத்துவர் அன்புமணியும் உங்களோட தான் இருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு, இவ்வளவு நேரம் இதெல்லாம் பொறுமையா சிரிச்ச முகத்தோட கொஞ்சம் கூட ஐயோ போனோம் அவசரம் திங்கக்கிழமை அதெல்லாம் யோசிக்காம இவ்வளவு ஆர்வமா கேட்ட என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே இவ்வளவு ஆரவாரத்தோட பதில் சொன்ன உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. இவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து 10 நாளா உங்களோட இருந்து உங்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு உங்களை எல்லாம் இங்க கூட்டிட்டு வந்து இங்க சேர்த்த என்னுடைய அன்பு சகோதரர்கள்லாம் இருக்கிறாங்க. அதே போல அன்பு சகோதரிகள்லாம் இருக்காங்க. எல்லாரும் உங்க கிராமத்துக்கு வந்தாங்களா? உங்க ஊருக்கு வந்த வீடியோ எல்லாம் எனக்கு போட்டாங்க. உங்களுடைய ஊருக்கு வந்த போது உங்ககிட்ட பேசின அந்த காட்சிகளை எல்லாம் பதிவு பண்ணி எனக்கும் அனுப்பிச்சிருந்தாங்க. நல்லா இருக்கு பாருங்க. நான் பார்த்தோன்னே சந்தோஷமாயிட்டேன். இவங்களெல்லாம் நேரா பார்க்கணும்னு தான் நான் வந்தேன். அதனால அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் அவ்வளோ ஆசையா வந்து இந்த வேலை 10 நாளா இங்கேயே தங்கி இருந்து இந்த வேலைகளை செய்து உங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதே போல நீங்களும் உங்களுடைய வேலையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு அக்காவை பார்க்கணும்னு ஆசையா வந்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேம்மா.
உங்களுக்கெல்லாம் வந்திருக்கோம். எல்லாருக்கும் நீங்க தானே சாப்பாடு போட்டு அனுப்புவீங்க. சோழ நாட்டுல என்ன எல்லாருக்கும் பழக்கம், வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அனுப்புறது. அதே பழக்கம் தான் இங்கேயும். உங்களுக்கும் உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதையெல்லாம் அழகா நீங்களும் சாப்பிட்டுட்டு திருப்தியா போகணும்னு ஆசையா கேட்டுக்கிறேன். மிக்க நன்றிமா, ரொம்ப நன்றி.